வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சென்னை கொளத்தூர்லேருந்து சாந்தி சேகர். இது உங்கள் ஏதேன் தோட்டத்தின் வீடியோக்கள். போன ஜூலை 19 அன்னைக்கு இந்த தொட்டிகளெல்லாம் நான் சின்ன தொட்டிலேருந்து பெரிய தொட்டிக்கு மாற்றியிருந்தேன். சரியா? அடுத்த வீடியோவில் எப்படி வளர்க்குறது அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நான் சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள், சரிங்களா? இப்போ வந்து கிட்டத்தட்ட 25 நாள் ஆச்சு நான் தொட்டி மாற்றி. 25 நாள் ஆச்சு. நம்ம செடிகள் வந்து நல்லா அழகாக புஷ்ஷியாக வளர்ந்துருக்கு பாருங்க. நான் எப்படி நட்டேனோ அப்படியே தான் அப்படியே வளர்ந்துருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த நுனிகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நுனி கொழுந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொழுந்தை மட்டும் இப்படி விரல் நுனியிலேயே கிள்ளி போட்டுடணும். சரிங்களா? இது மாதிரி கிள்ளி இப்படி போட்டுடணும். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் அப்படி தான் உட்காந்து எல்லாத்தையும் கிள்ளி கிள்ளி போட்டுருவேன். நுனிகளை சிசர் வச்சு கட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நுனிகளை கிள்ளி கிள்ளி போட்டுட்டு என்ன பண்ணணும், இதுக்கு மேலே வந்து இப்போ எப்சம் சால்ட்டு நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்சம் சால்ட் வந்து மேலே ஸ்ப்ரே தான் பண்ண போகிறேன். நான் வேர்களுக்கு கொடுக்க போகிறதில்ல இன்றைக்கி. மேலே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து வேர்களுக்கு போன் மீல் கொடுக்கலான் இருக்கேன். வேர்களுக்கு ஒவ்வொரு செடிக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு இப்படி நல்லா கிளறணும். இப்படி கிளறி விட்டுட்டு இதில் வந்து போன் மீல் போட்டு விட்டுறணும். சரிங்களா? இந்த மாதிரி போட்டுட்டு இன்னும் 1 மந்த்து அப்படியே வச்சிடணும். இப்போ என்ன ஆகும், நம்ம கிள்ளி விட்டோம் இல்லைங்களா நுனிகள், இதெல்லாம் வந்து பக்க கிளைகள் வச்சு வளர ஆரம்பிச்சிடும். வச்சு இந்த 1 மந்த்தில் இன்னும் நல்லா வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த நுனிகளை நம்ம கிள்ளி விடணும். இந்த மாதிரி இந்த 1 மந்த் இந்த செப்டம்பர் முழுசும் அந்த மாதிரி வளர்த்தோம் அப்படின்னா அக்டோபரில் வந்து நமக்கு வந்து மொட்டு வச்சு பூ பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கட்டிங் இருந்தால் ஒரே ஒரு கட்டிங் போட்டு வளர்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா சீசனுக்கு நல்லா பூக்கும். இதுதான் செவ்வந்தியினுடைய வளர்ப்பு முறைகள். ஓகேங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.